கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் 34வது அதிகாரத்திலே 10வது வசனம். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று வேதத்திலே தேவன் சொல்லுகிறார். நிச்சயமாகவே மோசேயோடு ஆண்டவர் இருந்து பயங்கரமான காரியங்களை செய்தார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, மோசேயோடு இருந்து பயங்கரமான காரியங்களை செய்த கர்த்தர் உங்களோடும் கூட இருந்து பயங்கரமான காரியங்களை செய்வார். நீங்கள் அமர்ந்திருந்து கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதனாலே உங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பும்போது, உங்களுக்கு விரோதமாய் அநேக காரியங்கள் எழும்பும்போது, நீங்கள் அமர்ந்து கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் பயங்கரமான காரியங்களை செய்வார். யுத்தம் கர்த்தருடையதென்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நடந்த ஒரு சம்பவம், காலம் சென்ற அருமையான விக்டர் பி லாரன்ஸ் அவர்கள், காலம் சென்ற ஒரு ஊழியக்காரர், அவருடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவம். அவருடைய வீட்டினுடைய அருகிலே அவர் அடிக்கடி ஊழியத்துக்கு பல ஊர்களுக்கு சென்று விடுவார். வீட்டினுடைய அருகிலே அவங்க தகப்பனும் தாயும் அந்த வீட்டிலே அவருடைய வீட்டிலே குடியிருந்தார்கள். வீட்டினுடைய அருகிலே துஷ்ட மனிதர்கள் ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் ஒரு தகப்பன், ஒரு தாய், அவர்களுடைய 3 பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் துஷ்ட மனிதர்களாய் இருந்தார்கள். இவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் அவர்கள் அந்த அருகிலிருந்து அநேக துஷ்டத்தனமான காரியங்களை செய்து கொண்டிருந்தார்கள். சிகரெட் குடிப்பது, அதை இவர்களுடைய வீட்டு காம்பவுண்டுக்குள் வீசி விடுவது, அதே போல பல லாகரி வஸ்துக்கள், பல போதைப் பொருளை உபயோகிப்பது, அதை இவர்களுடைய வீடுகளுக்குள்ளாக வீசி விடுவது, இப்படி அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் கர்த்தருடைய ஜனமாய் இருந்தனாலே, அந்த தாயும் தகப்பனும் வயது சென்றவர்களாய் இருந்தபடினாலே அவர்களை கேட்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்தார்கள். ஏனென்று கேட்டால் அவர்கள் மிகவும் மோசமான ஒரு குடும்பமாய், அந்த தகப்பனும் தாயும் அந்த 3 ஆண் பிள்ளைகளும் மிகவும் மோசமானவர்களாய் இருந்தார்கள். விக்டர் பி லாரன்ஸ் அவர்கள் ஊழியத்தை முடித்துவிட்டு ஒரு நாள் வரும்போது இந்த மாதிரியான காரியங்களை இவர்கள் செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
அப்பொழுது அந்த தகப்பனும் தாயும் ஒரு நாள் அவர்களிடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஏன் செய்கிறீர்கள் என்று சொல்லி கேட்டபோது அந்த தகப்பனையும் தாயும் பிடித்து அந்த 5 பேரும், அந்த குடும்பத்தில் 5 பேர்களும் சேர்ந்து அடித்து அவர்களை துன்பப்படுத்தி பயங்கரமான அடிகள் நிமித்தம் அந்த தகப்பனும் விக்டர் பி லாரன்ஸனுடைய தகப்பனும் தாயும் ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையிலே அவர்கள் அட்மிட் செய்யப்பட்டார்கள். விக்டர் பி லாரன்ஸுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவர் ஜெபிக்கிறதுக்கு அவருடைய வீட்டிலே ஒரு மேல் வீடு அறை இருக்கிறது. அந்த அறையிலே போய் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, நான் யுத்தத்துக்கு போக மாட்டேன், ஆனால் நீர் பயங்கரமான தேவன் அல்லவா, நீர் உம்முடைய காரியங்களை செய்யும் என்று அவர் ஜெபிக்க தொடங்கினார். அந்த நாளிலே ஜெபிக்க தொடங்கினார். அவர்களுடைய தகப்பனும் தாயும், அவருடைய தகப்பனும் தாயும் அடிபட்டு மருத்துவமனையிலே அட்மிட் செய்யப்பட்டார்கள். இவர்களுக்கு அருகில் இருந்தவர்களுக்கு, அந்த துஷ்ட மனிதர்களுக்கு ஏக கொண்டாட்டம், ஏக கொண்டாட்டம். அப்பொழுது அவர்கள் விக்டர் பி லாரன்ஸ் காதுபட, நீ ஒரு ஆம்பளையாய் இருந்தா, ஒரு புருஷனாய் இருந்தா நீ எங்கள்கிட்ட வந்து பாரு அப்படின்னு சொல்லி சவால் விட்டார்கள். ஆனாலும் அவர் ஒன்றும் பேசவில்லை. அவர் அமர்ந்திருந்து கர்த்தருடைய சமூகத்தில் இந்த காரியங்களை சொன்னார்கள். நடந்த சம்பவம், நடந்த காரியம், திடீரென்று அந்த கணவனும் மனைவியும் வாகனத்திலே போகும்போது ஒரு வாகன விபத்து ஏற்பட்டு அவர்கள் 2 பேரும் மரித்து விட்டார்கள். திடீரென்று அவருடைய அதில் ஒருவனுக்கு, 3 பிள்ளைகள் ஒருவனுக்கு இருதய ஹார்ட் அட்டாக் வந்து அதிலே மரித்து விட்டான். அதுபோல இன்னும் 2 பேர் அவர்களும் ஒரு வாகன விபத்திலே மரித்து விட்டார்கள். அந்த ஒரு வாரத்திற்குள்ளாக அந்த குடும்பமே மரித்து விட்டது. அந்த ஊரில் இருக்கிற ஜனங்கள்லாம் இந்த விக்டர் பி லாரன்ஸையும் அவங்க தாய் தகப்பனையும் பார்த்து பயந்தார்கள். ஐயோ, இவர்களுக்கூட இருக்கிற தெய்வம், இவர்கள் ஆராதிக்கிற தெய்வம் பயங்கரமான தெய்வம் என்பதை கண்டு பயந்து அன்றிலிருந்து அந்த குடும்பத்துக்கு விரோதமாய் ஒரு வார்த்தையும் பேசாதபடிக்கு அவர்கள் பயந்தார்கள். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற கர்த்தர், நாம் சொல்லுகிறோம், அவர் இரக்கமுள்ளவர் தான், உருக்கமுள்ளவர் தான், மன்னிக்கிறவர் தான். ஆனாலும் அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற காரியங்களை பார்த்து அவர் சும்மா இருக்கிற தேவன் அல்ல. நமக்காய் யுத்தம் செய்கிற கர்த்தர், நமக்காய் யுத்தம் செய்கிற ஆண்டவர். ஸ்தோத்திரம். பாருங்க, அது யுத்தத்தை நடப்பித்தார். அன்றைக்கு விக்டர் பி லாரன்ஸ் கர்த்தரிடத்தில் மன்றாடினார், ஆண்டவரே, நான் அவர்கள் சாக வேண்டும் என்று நான் ஜெபிக்கவில்லை, அவர்கள் எப்படியாவது மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் கர்த்தர் ஒரு வார்த்தையும் விக்டர் பி லாரன்ஸிடத்தில் பேசவில்லை. ஆனால் அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் மரித்த பின்னாடி சொன்னார், என்னுடைய காரியத்தை நான் முடித்து விட்டேன் என்று சொன்னார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனால் நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிற தேவன். அதுபோல நம்ம கூட இருந்து, நம்மோடு இருந்து, உங்களோடு இருந்து கர்த்தர் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருங்கள். கர்த்தர் உங்களுக்காய் செய்யும் காரியங்கள் பயங்கரமாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.